பைஸ்கோப்போட முதலாவது சாங்கோட முதலாவது இமேஜ் இதோ உங்களுக்காக. சோ அது என்ன என்ன ஆக்ஷன் அது? அது தமிழ்ல யோசிங்க, இங்கிலீஷ்ல அந்த ஆக்ஷனை யோசிங்க. ஓகே, செகண்ட் இமேஜ் போலாமா? உங்களுக்கான செகண்ட் இமேஜ். அது என்னது? அத வீட்ல என்னன்னு சொல்லுவாங்க. தேர்ட் இமேஜ் இதோ உங்களுக்காக. என்னங்க அது? என்ன அந்த ஜிஃப்ல என்ன பண்றாரு? எஸ், பசர் அடித்து விட்டார்கள் நம்மளோட ஷில்பா.
அடி ராக்கம்மா கைய தட்டு டன் டன் அதுதான்
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். அதான் அதான்.
அப்படியா?
அடி ராக்கு கம்.
ராக்கா எப்படி? ராக்கு ராக்கா ராக்கு. ஓ, லைக் that like that. Rakkamma ஒண்ணுத்தே முடிஞ்சுச்சா?
அதுக்கு அடுத்து போடுங்க, அடுத்து போடுங்க.
அடுத்து அம்மா வரும்.
உங்களுக்கு என்ன தோணுது?
இது கரெக்ட்
என்னன்னே தெரியல. இப்ப வந்து மா வரணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. மா வருதான்றத பாத்துடலாம். அடுத்து என்ன?
கைய
கைய தட்டா. அஞ்சாவது இமேஜ் கைய தட்டுறாங்களா? கைய. ஆறாவது இமேஜ் தட்டுறாங்களா? தட்டுறாங்க. கைய தட்டுங்க. It is the right answer.
அடி ராக்கம்மா கைய தட்டு, புதுராகத்தில் மெட்டு கட்டு, அடிராக்கோழி மேளம் கொட்டு, இந்த ராசாவின் நெஞ்ச தொட்டு, ஒரு கட்டுக்காவல் இது ஒத்துக்காது, என கட்டி போட ஒரு சூரன் ஏது. சாங்கு ஜக்கு சஜக்கு ஜக்கு சாங்கு ஜக்கு சா, சாங்கு ஜக்கு சஜக்கு ஜக்கு சாங்கு ஜக்கு சா. அடி ரக்கம்மா கைய தட்டு, புது ராகத்தில் மெட்டு கட்டு,
அடராசாவே பந்தல் நட்டு, புது ரோசா பூ மாலை கட்டு.